தேர்வுக்கான தமிழ் வினா விடைகள். பொறுத்துக. ஏ வேலு நாச்சியார், பி மருது சகோதரர்கள், சி ஐதர் அலி, டி குயிலி. வேலு நாச்சியார் வீரம், மருது சகோதரர்கள் ஆற்றல், ஐதர் அலி உதவி, குயிலி தியாகம். விடை சி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. பொறுத்துக. ஏ எம் எஸ் சுப்புலட்சுமி இந்திய மாமணி விருது, பி ராஜம் கிருஷ்ணன் சாகித்ய அகாடமி விருது, சி சின்னப்பிள்ளை வாழ்வுரிமை விருது, டி கிருஷ்ணம்மாள் ஔவை விருது. விடை ஏ நான்கு மூன்று ஒன்று இரண்டு. முதன் முதலில் பெண் கல்வி மேம்பாட்டிற்கு பரிந்துரை செய்த குழு? பி ஹண்டர் குழு. நம் நாட்டின் முதல் பெண் ஆசிரியர்? விடை ஏ சாவித்ரிபாய் பூலே. தவறானது எது? விடை சி களஞ்சியம் மகளிர் குழு முதன் முதலில் ஆரம்பித்தவர் முத்துலட்சுமி அம்மையார். நூலக விதிகளை உருவாக்கிய இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஏ ரா அரங்கநாதன். கீழ்த்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம்? விடை பி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது. கீழ்த்திசை சுவடி நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? விடை டி ஏழு. அண்ணா அண்ணாவின் பொன்மொழிகளில் சரியான கூற்றினை கண்டுபிடி. விடை டி அனைத்தும் சரி. அதாவது சட்டம் ஒரு இருட்டறை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை, நடந்தவை நடந்தவையாக இரு இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், எல்லாமே சரிதான். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றவர் யார்? விடை டி ஆப்ரஹாம் லிங்கன். தேசிய நூலக நாள் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை சி ஆகஸ்ட் ஒன்பது. கூற்றுகளை கவனி. உணவினை நன்றாக மென்று விழுங்க வேண்டும். உமிழ்நீர் கலந்த உணவு செரிக்காது. காய்கறிகளை முழுமையாக வேக வைத்து உண்ண வேண்டும். வேக வைத்த காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ளலாம். இதில் எதெல்லாம் சரி அப்படின்னா விடை சி ஒன்று மற்றும் நான்கு தான் சரி. உணவினை நன்றாக மென்று விழுங்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ளலாம். சரஸ்வதி என்று சித்தர்களால் அழைக்கப்படும் மூலிகை எது? விடை சி வல்லாரை. ஔவையாரின் மீ தூண் விரும்பேல் என்ற தொடருக்கு இணையான பழமொழி? விடை டி நொறுங்க தின்றால் நூறு வயது. பொறுத்துக. ஏ இனிமை, இனிமை என்பது வளம். பி துவர்ப்பு ஆற்றல். சி புளிப்பு இனிமை. டி கைப்பு மென்மை. விடை சி மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்பதே சரியான விடை. தவறானது எது? குமரி என்னும் பெயர் கொண்டது துளசி என்பது தவறான விடை. விடை ஏ. ராஜம் கிருஷ்ணன் எழுதிய நூல்களில் சரியானது எது?
விடை பி ஒன்று ரெண்டு மூன்று. அதாவது நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து அவர் பதிவு செய்ததே குறிஞ்சித்தேன் புதினம். கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதே அலைவாய் கரையில் புதினம். அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக்காட்டியவையே சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர் ஆகிய புதினங்கள். இந்த மூணு தான் சரி. கீழ்கண்டவற்றில் தவறானது எது? விடை டி உலக தமிழ்ச்சங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இடம் மதுரை என்பது. பூமாது இருந்தன் புவிமாது இருந்தன் இப்பூதலத்தில் நாமாது இருந்தன்ன நாமும் இருந்தன்ன நாவலர்க்கு என்ற பாடலை இயற்றியவர் யார்? விடை ஏ அழகிய சொக்கநாத புலவர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? விடை ஏ காளமேகம். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர் தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் மற்றும் இதய ஒலி என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஏ சிதம்பரநாதர். தமிழர் குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகித்த நாடு எது? விடை பி சிங்கப்பூர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? விடை டி கணியன் பூங்குன்றனார். தவறானது எது? மருதநில கோட்டைக்கு ஈடான கப்பல்கள் பற்றி குறிப்பிடும் நூல் மதுரை காஞ்சி என்பது தவறானது. அதுதான் இதுக்கு சரியான விடை ஏ. பாண்டிய நாட்டின் தகவல்களை கூறிய வெனிசு நாட்டவரின் பெயர் என்ன? விடை ஏ மார்க்கோ போலோ. தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படும் பொருள்வயிற் பிரிவு என்பதன் பொருள் யாது? விடை பி பொருளை ஈட்டுதல். மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் யார்? விடை சி பாரதியார். கூற்று ஒன்று, திருவள்ளுவர் தினம் தை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. கூற்று ரெண்டு, திருவள்ளுவர் ஆண்டு தை இரண்டாம் நாள் தொடங்குகிறது. இதில் எந்த விடை சரின்னா பி கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு என்பதே சரியான விடை. தமக்கென முயலா நோன்றாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் வள்ளலார். வள்ளலார் சத்திய தர்மசாலையை எங்கு நிறுவினார்? வடலூர். அன்னை தெரசாவிற்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கைலாஸ் சத்யார்த்தி. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? கைலாஸ் சத்யார்த்தி. ஓர் இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும். இடப்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும். தொழில் பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும். காலப்பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு. ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும். அசதி. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மேதினி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஸ். பழமை. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி டேஸ் இன்சொல். உடல் நோய்க்கு டேஸ் தேவை. ஔடதம். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாசற. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். மூத்தோர். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். பொறை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும் புதியன புகுதலும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் டேஸ் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேசமாட்டார். பயன் தராத. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் டேஸ் வீரம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் டேஸ் காவிரிக்கரை. காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வே. ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் இ. நாமக்கல் கவிஞர். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். குற்றம். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார். அன்பு. பின்வருவனவற்றில் இடு குறி பெயரை காண்க. பறவை, மண், முக்காலி, மரங்கொத்தி, மண். பின்வருவனவற்றில் காரண பெயரை காண்க. மரம், வளையல், சுவர், யானை, வளையல். முல்லைக்கு தேர் தந்தவன் பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமணன். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஸ் ஆகியனவாகும். கேட்டல் ஆகியனவாகும். ஒலியின் வரிவடிவம் டேஸ் ஆகும். எழுத்து. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். உலக வழக்கு என்றும் கூறுவர். தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே டேஸ் ஆகும். மொழி. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது டேஸ் மொழியாகும். பேச்சு மொழியாகும். கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது டேஸ் மொழியாகும். எழுத்து. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் டேஸ் நிலையாகும். இரண்டாம் நிலையாகும். டேஸ் வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. ஒலி. நீண்டகால பயன்பாட்டிற்கு உரியது டேஸ் எழுத்து மொழி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறுபவர் தொல்காப்பியர்.
தமிழில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழை டேஸ் என்பர். இரட்டை வழக்கு மொழி என்பர். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கணமும் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆய்த எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். ஆய்த தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். உயிர் தொடர் குற்றியலுகரம். வல்லினமெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். வன் தொடர் குற்றியலுகரம். மெல்லினமெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். மென்தொடர் குற்றியலுகரம். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்று சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை கூறும் அடிகள் இடம்பெற்ற நூல் நன்னூல். மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை டேஸ் என்பர். வட்டார மொழி. எழுத்து மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். இலக்கிய. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது டேஸ் எனப்படும். இரட்டை வழக்கு மொழி எனப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.